ஹாய் விவர்ஸ், பெண்கள் நைட்டி போடுறது சரியா தவறா? இந்த வீடியோவில் இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நைட்டி நம்ம கல்ச்சர் இல்லைங்க. மற்ற கண்ட்ரிலலாம் நைட்டியை நைட்டில் மட்டும்தான் போடுவாங்க. சில பெண்கள் இன்னும் சாரி தாங்க கட்டுறாங்க. நாகரிக வளர்ச்சி காரணமாக நைட்டியை எல்லாரும் இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பண்டைய காலத்தில் வெளிநாட்டு பெண்கள் வீட்டில் வேலை செய்யும்போது அவங்க ட்ரெஸ்ஸு அழுக்காகக்கூடாதுன்றதுக்காக தான் மேலே இந்த நைட்டியை போடுவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் ட்ரெஸ்ஸில் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பெண்கள் நைட்டியை ஒரு ட்ரெஸ்ஸாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை போட்டுக்கிட்டு கோலம் போடுறது, பாத்திரம் கழுவுறதுன்னு இருக்காங்க. இதனால் அவங்கள அறியாமலே அவங்க மார்பகம் வெளியே தெரியுது. இதனால் சில பெண்களை எல்லாரும் தப்பாக பார்க்குறாங்க. வீட்டில் ப்ராப்ளம் ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. நைட்டியை போட வேணாம்னு நாங்கள் சொல்லலை, அதை நைட்டில் மட்டும் போடுங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் எதுவும் இந்த வீடியோவில் தப்பாக சொல்லலை. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கு என்ன தோணுதோ எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.